கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்தாவது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஆமென். கர்த்தர் இந்த நாளில் ஒரு புது பலனை தரப்போகிறார். என் கிருபை உன்னை விட்டு விலகாது. மலைகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம், மலைகள் விலகி போகலாம். மலையை போல நான் நம்பிக்கொண்டிருப்போம். என்ன நடந்தாலும் இவர்கள் என்னுடைய பக்கபலம், இவர்கள் எனக்கு துணை, இவர்களை நான் நம்பி இருக்கிறேன், மலை போல நம்பி இருக்கிறேன். இவங்கள்ட்ட நான் கேட்டேன்னா எல்லாம் நடக்கும், இவங்களை நம்பி இருக்கிறேன், இவங்க தான் எனக்கு துணை. அந்த மலை விலகி போகலாம், பர்வதம் நிலை பெயர்ந்து போகலாம். நம்ம சார்ந்திருப்போம், பர்வதத்தை சார்ந்திருப்போம். இங்கிருந்து நன்மை வரும். இந்த பர்வதத்திற்கு நிழல்ல நான் தங்கி இருப்பேன், இவங்களுடைய பாதுகாப்புக்குள்ள நான் இருக்கிறேன், இவங்க இருக்கிறதுனால தான் நான் இருக்கிறேன். இந்த பர்வதத்தை தாண்டி எந்த காற்றும் என்னை அடிக்க முடியாது, இந்த பர்வதத்தை தாண்டி எந்த புயலும் என்னை அடிக்க முடியாது, எந்த ஆபத்து வந்தாலும் இந்த பர்வதத்துல ஏறி நான் தப்பி வைப்பேன் அப்படின்னு சொல்லி மலையை போலவும் பர்வதத்தை போலவும் நாம் இந்த உலகத்துல அநேக காரியங்களை நம்பி கொண்டிருக்கிறோம். ஆனா அது எல்லாம் மாறி போனாலும் கர்த்தருடைய வசனம் சொல்லுது, என் கிருபை உன்னை விட்டு விலகாது. நீ நம்பிக்கொண்டிருக்கிற பர்வதத்தை போல மலையை போல எதன் மேல நம்பிக்கை வைத்து கொண்டிருக்கிறாயோ எல்லாம் மாறி போகும். ஆனா என் கிருபை உன்னை விட்டு மாறாது. என் கிருபை காலை தோறும் உனக்கு புதிதாக இருந்து கொண்டிருக்கிறது. நீ காலையில் எழுவது என்னுடைய கிருபை, ஒரு நாளை கழிப்பது என்னுடைய கிருபை, நீ பாதுகாப்போடு பிரயாணம் செய்வது என்னுடைய கிருபை, உனக்கு நான் உணவை தருவது என்னுடைய கிருபை, உன்னை நான் போற்றி பாதுகாப்பது என்னுடைய கிருபை. ஆமென். என் கிருபை உனக்கு போதும் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த கிருபை உன்னை விட்டு விலகாது. நீ மலை போல நம்பிக்கிட்டு இருக்கிறது விலகி போகலாம், பர்வதங்கள் எல்லாம் நிலப்பெயர்ந்து போகலாம், ஆனா என்னுடைய கிருபை உனக்கு விட்டு போகாது. ஆமென். அந்த கிருபை உன்னை வழி நடத்தும், அந்த இரக்கம் உன்னை வழி நடத்தும், அந்த கிருபை உன்னை எல்லா நாளும் உனக்கு பரிந்து பேசிக்கொண்டு, உனக்கு போதித்து கொண்டு, உன்னை பலப்படுத்தி கொண்டு, உன்னை ஆரோக்கியப்படுத்தி கொண்டு, உன்னை சீர்படுத்தி கொண்டு, செம்மையான வழியில எதை எப்போ தரணுமோ அதை அப்ப தந்து அந்த கிருபை உனக்கு பலனாக, அந்த தேவ வார்த்தை உனக்கு பலனாக, உன்னை சப்போர்ட் பண்றதாக அது உன்னை நடத்தும். என் கிருபை உன்னை விட்டு விலகாது. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். அவர் பொய் உரைக்கிற ஆண்டவர் கிடையாது. அவர் சொன்ன வார்த்தையை மாற்றுகிறவர் கிடையாது. அவர் மாறி போகிற தேவன் கிடையாது. அவர் கன்மலை. அவரை நம்புங்க. மலைகள் விலகும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகும். கன்மலையாகிய ஆண்டவரை நம்பி அவர் மேல விசுவாசத்தோடு இருங்கள். அவர் சொல்லுகிறார், என் கிருபை ஒருபோதும் உன்னை விட்டு போகாது. என் கிருபை உனக்கு போதுமானதாக இருக்கும். உன்னை அந்த கிருபை வழி நடத்தும் என்று சொல்கிறார். ஆமென். ஒருவேளை மலையா நம்பிக்கிட்டு இருக்கிறத இந்த நாள்ல விட்டுடுங்க. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க. அது கிருபை உங்களுக்கு போதும். அது உங்களை வழி நடத்தும். அது உங்களை அற்புதமாய் ஆச்சரியமாய் நடத்தும். ஆமென். இதனால என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்ன அந்த ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அவர் உங்களை பலப்படுத்தி நடத்துவார். ஆமென்.